பொதுவாக வந்து சிறை காவலர்களுக்கும் காவல்துறை காவலர்களுக்கும் சில வேறுபாடுகள் இருக்குது. காவல்துறை காவலர்களுக்கு பொதுமக்கள் மத்தியில் தான் பணி. ஆனால் சிறை காவலர்களுக்கு முழுக்க முழுக்க குற்றவாளிகள் மத்தியில் தான் பணி. காலம் பூரா 40 ஆண்டு காலம் யாரோட உறவாடிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் சிறைவாசிகளோட, அதாவது குற்றம் சூழலில் இருக்கக்கூடிய மனிதர்களோட தான் இருக்க வேண்டியது. அப்போ அவங்களுக்கு கூடுதல் சுமை இருக்குது. அதேமாரி அட்மிஷன் எடுத்து வரும்போது பார்த்தீங்கன்னா அவனுக்கு அடிபட்டிருக்கிறான்னு நாங்கள் பார்க்க வேண்டி வரும். இது இன்னும் சில இதுங்களாம் ஒன்றும் இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லுவான். அவனை வேஷ்டியை கழட்டி இப்படி பின்னாடி தானே பட்டக்ஸ் பார்த்தா பட்ட பட்டையாக அடிச்சிருக்கும் போலீஸு. நான் ஒன்றும் இல்லைன்னு சொன்னால் முட்டு அடி அடிச்சுன்னா அவனை இன்னும் இவங்க 2 அடி அடிப்பாங்க எங்கால். இதில் என்ன அப்படின்னு சொன்னால் சில இடங்கள்ல அட்மிஷன் எடுத்த அன்னைக்கு நாங்கள் எடுத்து உள்ள அன்னைக்கே இறந்து போயிடுவோம்.
ஓ, ஓகே.
எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு காவல்துறை காவலர் சொல்லிடுவாங்க.
ஏதாச்சும் சம்பவங்கள் நடந்திருக்குங்களா அப்படி?
நிறைய நடந்திருக்கு. அந்த ஆள் அட்மிஷன் எடுத்து இப்படி ஓரமாக உட்காந்து இருக்கும். கீழே ஒரு பேப்பர் விரிச்சிருக்கு. அந்த பேப்பருக்கு மேலே அவர் காலை வச்சுருக்காரு. அதுக்கு மேலே நீராக வடிஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த காலுக்கு மேலே பேப்பர்லாம் நனைஞ்சிருக்கு, நாத்தம் அந்த இடத்துல. நாங்கள்லாம் வந்து இருக்கும்போது என்னன்னு கேட்டோன்னா, தங்க முலாம் பூசின நகையை விற்றுட்டாரு அப்படின்னு கேஸு, அதனால அடிச்சிருக்காங்க அப்படின்னு. நாங்கள் என்ன செஞ்சோம், அட்மிஷன் எடுத்துட்டோம். எடுத்து காவலர்கள் மூலமாகவே வந்து வெளி ஆஸ்பத்திரிக்கு டாக்டர் பரிந்துரைப்படி நாங்கள் அனுப்பிடுறோம். வெளியில் போய் ஆஸ்பத்திரியில் அட்மிஷன் போடுறோம். போன அன்னைக்கே இறந்து போயிட்டாப்புல. இப்போ சாத்தான்குளம் பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அட்மிஷன் எடுத்து அந்த காயங்கள் எல்லாமே பதிவு செஞ்சுருக்கிறாங்க.
ம்
உடனடியாக ஆஸ்பத்திரிக்கு அனுப்பியிருக்க முடியும். ஏன் அனுப்ப முடியாமல் அன்னைக்கு சூழல் இருந்திருக்கு அப்படின்னு சொன்னால்,
ம் விசாரணை படத்தை நீங்க எந்த மாதிரி முறையில் அணுகுறீங்க?
விசாரணை இப்போலாம் அப்படியே எடுத்திருக்கிறதாக தான் சொல்லிடுவோம்.
ம் ம்
இதை காட்டிலும் கூடுதலான உரிமை மீறல்கள்லாம் நிறைய இடங்கள்ல நடந்துக்கிட்டு இருக்கிறது தான் உண்மை. வந்து சாத்தான்குளம் ஒன்றும் சாட்சி தானே அது.
வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ஸோ தொடர்ச்சியாக நம்ம பதிவு பண்ணிட்டே இருக்கிறோம். அதை நீங்கள் பேசிட்டு இருந்தீங்க, எப்படிலாம் சிறைத்துறை இயங்கிட்டு இருக்கு, எப்படிலாம் சிறைவாசிகளோட வாழ்வியல் இயங்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு. இப்போ நீங்கள் ஒரு குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்ட அல்ல தண்டனை கைதியாகவோ இல்லை விசாரணை கைதியாக வர உள்ளவங்க ஒருத்தவங்க வரும்பொழுது, ஸோ ரெண்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட், அதாவது சிறைத்துறை காவலர் இருக்காங்க, இங்கே வெளியில் உள்ள காவல் இருக்காங்க. இந்த ரெண்டு பேருமான அந்த இணக்கமான சூழல் இருக்குங்களா? அது எந்த அளவுக்கு இயங்குது அப்படி?
பொதுவாக வந்து சிறை காவலர்களுக்கும் காவல்துறை காவலர்களுக்கும் சில வேறுபாடுகள் இருக்குது.
பொது புத்தியில் பொதுமக்களுக்கு இது அவ்வளோ வித்தியாசம் தெரியாது, எல்லாமே போலீஸுங்கிற மாதிரி தெரியும்.
எல்லாரும் போலீஸு. ம்.
காவல்துறை காவலர்களுக்கு 24 மணி நேரத்தில் அந்த கைதியை கைது செய்கிறது, நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துறது, அவங்கள கொண்டு வந்து சிறையில் ஒப்படைச்சோன்னா அவங்களோட உறவு முடிஞ்சிருது. ஆனால் அந்த குற்ற செயல்களில் ஈடுபட்டவங்களோட அல்லது வழக்கு தொடுக்கப்பட்டவங்களோட ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் சிறை காவலர்கள் தான் கூடயே இருக்க வேண்டியது. இன்னும் சொல்ல போனால் சிறை காவல்துறை காவலர்களுக்கு பொதுமக்கள் மத்தியில் தான் பணி, பொதுமக்கள் மத்தியில் தான் பணி. ஆனால் சிறை காவலர்களுக்கு முழுக்க முழுக்க குற்றவாளிகள் மத்தியில் தான் பணி. குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் அல்லது குற்ற பின்னணி உள்ளவங்களோட மட்டும்தான் அவங்களோட பணி. அவங்களுக்கு பொதுமக்களுக்கான பணி கிடையாது. அவங்க காலம் பூரா 40 ஆண்டு காலம் யாரோட உறவாடிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் சிறைவாசிகளோட, அதாவது குற்றம் சூழலில் இருக்கக்கூடிய மனிதர்களோட தான் இருக்க வேண்டியது இருக்குது. அப்போ அவங்களுக்கு கூடுதல் சுமை இருக்குது, பெரிய மன உளைச்சலுக்கு ஆளான அவங்களாகவும் இருப்பாங்க. இது வந்து காவல்துறைக்கு இல்லாத ஒரு பிரச்சனை. இப்போ என்ன அப்படின்னு சொன்னோன்னா, அனுபவ ரீதியாகவே வந்து சிறை பணிக்கும் காவல்துறை பணிக்கும் நிறைய வேறுபாடு உண்டு. ஒரு அடிப்படையான வேறுபாடு உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கிடணுக்காக சொல்கிறேன்.
ஓகே.
வேலூரில் சிறைன்னு சொல்லி ஒரு சிறையை ஒன்று வச்சுருந்தாங்க.
ம் ம் ம்.
அதில் விடுதலை புலிகளை கோட்டை சிறையில் வச்சுருந்தாங்க. அது சிறை காவல் இல்லை, காவல்துறை உள்ள ஒரு முகாமில் அவங்க காவல் காத்து இருந்தாங்க.
ஓகே.
அதில் வந்து அந்த கிட்டத்தட்ட ஒரு 20 விடுதலை புலிகள் ஜெயிலுக்குள்ளே சுரங்கம் தோண்டி இந்த கிரேட் எஸ்கேப் படத்தில் மாதிரி பாதாள தோண்டி அகழியை தாண்டி அவங்க ஓடிட்டாங்க.
ஓகே. அது கோட்டைன்றனால அந்த அகழி.
நம்ம கோட்டை அகழியை தாண்டி ஓடிட்டாங்க. அப்படி ஒரு சம்பவம் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வேலூர் சிறையில் நடந்தது.
ம்
அப்படி அவங்க பாதாள சிறையை தோன்ற வரைக்கும் தெரியாமல் இருந்தது. இது வந்து சிறையில் சாத்தியமே கிடையாது. இது அந்த பாதாள சிறையை தோண்டி அவன் எஸ்கேப் ஆகி ரொம்ப நாள் கழித்து தான் அவங்க பார்க்கவே முடிஞ்சது.
ம் ம் ம்.
இப்போ அது எதனாலெல்லாம் அது இப்போ சிறைத்துறை காவலர்கள் வசம் அவங்க இருந்திருந்தாங்கன்னா இந்த சம்பவமே நடந்திருக்காது அப்படிங்கிறதுக்கு எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னா, அன்றாட கணக்கெடுப்பு இது வந்து சிறையில் நடக்குது.
ம்
இப்போ என்ன அப்படின்னு சொன்னால், காலையில் கைதிகளை திறக்கிறாங்க, சாப்பாடும்போது ஒரு தடவை எண்ணி கணக்கு பார்ப்பாங்க, திருப்பி பூட்டுவாங்க. பிறகு மாலையில் ஒரு தடவை கணக்கெடுப்பாங்க. பிறகு இப்போ இரவு கணக்கு எல்லாம் சரி பார்த்து பூட்டி தலைகளை எண்ணி சரி பார்த்து பூட்டுனதுக்கப்புறம் தான் கணக்கு டேலி ஆனதுக்கப்புறம் தான் வெளியே வர முடியும். ஒரு தலை கூட குறையக்கூடாது, ஒரு ஆள் கூட குறையக்கூடாது.
ம்.
அப்படி எண்ணி கரெக்டாக வெளியில் போனவங்க வந்தவங்க கணக்கு எல்லாத்தையும் கரெக்டாக டேலி பண்ணிட்டு தான் வெளியில் போக முடியும். இந்த சிஸ்டம் வச்சுருக்காங்க. நேருக்கு நேரம் ஆளை பார்க்காம இது பண்ண முடியாது.
பார்க்கணும்.
அதேமாரி சோதனைகள், சிறைக்குள்ள அன்றாட சோதனைகள், இந்த சோதனைகள் எல்லாமே நடத்தணும். இப்போ அப்படி சோதனைகள் நடத்தி இருந்தாங்கன்னா அந்த விடுதலை புலிகள் எஸ்கேப் இருக்கு இல்லையா, அந்த வேலூர் கோட்டையிலேருந்து தப்புன்னு அது நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஆமா. நடந்திருக்காது.
என்ன அப்படின்னா சோதனைன்னா உள்ளே வரக்கூடிய பொருளெல்லாம் சோதித்து அனுமதிச்சிருக்கணும். அவங்க உள்ளே கடப்பாரை கொண்டுட்டு போகிறாங்களா, எலக்ட்ரிக் பொருள் கொண்டுட்டு போகிறாங்களா, தட்டு கோவலைகள் மம்பட்டி இதுகெல்லாம் கொண்டுட்டு போகிறாங்களா?
இல்ல எப்படி கிடைச்சது? ம், ம்.
அது அப்படி கொண்டுட்டு போனாலும் இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த பாதாளத்தை தோண்டணுன்னா அந்த மண்ணெல்லாம் எங்கே கொண்டு வந்து குமிச்சிருப்பாங்க, இந்த மண் எங்கே வந்திருக்கும்?
ம், ம், ம்.
அவ்வளோ பெரிய பாதாளம் தோண்டி இருந்தாங்கன்னா அந்த மண் ஒரு இடத்துல இருக்கணும் இல்லையா, அந்த மண் எங்கே இருந்திருக்கு, எங்கே சேமிச்சாங்கன்னு இது எல்லாமே அந்த செய்தி படிக்கும்போது என்னைய மாதிரி ஆளுகளுக்கு இது எப்படி சாத்தியம் அப்படின்னு.
ஆமா, ஆமா.
கடைசியில் பார்த்தோன்னா ஒரு 2-3 செல்கள் இருக்கக்கூடிய பகுதிகளை பூரா மண்ணை போட்டு குமிச்சு வச்சுருந்துருக்காங்க. அது பூராமே இது எங்ககிட்ட நடக்காத விஷயம்.
ஆஹா, ஆ.
நாங்கள் ஏன்னா அன்றாடம் எல்லா இடங்களையும் நாங்கள் பார்த்துக்கிட்டு வருவோம்.
இல்ல ரெண்டு பேருக்குமான சூழல் இணக்கமா இருக்குமா? அந்த ஒரு ஈகோ இருந்துட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி.
ஆமாம், இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
அது என்ன மாதிரியான சூழல்?
அது பொதுவாக அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், காவல்துறை காவலர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, இவங்களுக்கு சிறைக்குள்ளே மட்டும்தான் அதிகாரம், எங்களுக்கு வெளியில் பூராமே அதிகாரம் அப்படின்னு சொல்ல.
ஓ. ம், ம்.
அப்படியெல்லாம் வெளியில் அவங்களுக்கான அதிகாரம்லாம் ஒன்றும் கிடையாது.
இது
அவங்களும் ஒரு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டவங்க தான்.
ஊழியர். ம்.
சிறைத்துறை காவலர்களுக்கு வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும்.
ஓ.
நம்ம சிறைக்குள்ளேயே தான் டியூட்டி பார்க்குறோம், நமக்கு எந்த அதிகாரமும் இல்லை, அவங்களுக்கு வெளியில் அதிகாரம் அதிகமாக இருக்குன்னு அவங்க நினச்சிக்கிடுவாங்க.
ஓ. ம், ம்.
இவங்க என்ன நினச்சிக்கிடுவாங்க, இவங்களுக்கு உள்ளுக்குள்ளே தான் அதிகாரம், நாங்கள் தான் பெரிய ஆளுங்க அப்படின்னு. இவங்க கொஞ்சம் எப்போ பார்த்தாலும் கொஞ்சம் அதிகார மனப்பான்மையிலேயே இருப்பாங்க காவல்துறை. இவங்ககிட்ட கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மை இருக்கும் சிறைத்துறை பணியாளர்கிட்ட.
ஓகே.
இப்படி வந்து இது இருக்கும். இது எங்கே அடிக்கடி வெளிப்படும்னா, இப்போ கைதிகளை கோர்ட்டுக்கு போயிட்டு கூப்பிட்டுட்டு வருவாங்க.
ம்.
கூப்பிட்டுட்டு வந்து கொண்டு வந்து விட்ட உடனே அட்மிஷன் எடுக்கிறதுல தாமதமாகிறதோ அல்ல இயல்பாக தாமதமாகும். அப்போ அந்த அட்மிஷன் எடுக்கல கொஞ்சம் முன்ன பின்னானா இவங்க வெளியிலேருந்து கத்திக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
இந்த போலீஸ் வெளியில் உள்ள காவல்துறை என்ன போல நேரம் எடுக்கிறீங்களா அப்படி இப்படின்னு சொல்லி இருங்க.
ம், ம், ம்.
இவங்க அடுத்த வார்த்தை என்ன தெரியுமா, கோர்ட்டில் போய் மணிக்கணக்காக காத்துக்கிட்டு இருப்பீங்க, இங்கே வந்தோன்னா உங்களுக்கு வந்து கொஞ்ச நேரம் 10 நிமிஷம் இருக்க முடியாதா, இங்கே நீதிபதிகளுக்கு முன்னாடி போய் சொல்லுங்கள் எவ்வளோ நேரம் நிற்கிறதுன்னு சொல்லி பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
வெயிட் முடியாது.
அது இயல்பாகவே உண்டு. அங்கே வந்து நீதிபதிகளுக்கு முன்னாடி வழக்கறிஞர்களே ரொம்ப பணிவாக நடந்துக்கிடுவாங்க.
இல்லை, இப்போ சில விஷயங்கள் இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இப்போ இன்னைக்கு சூழலில் வந்து நிறைய ஒரு மாவு கட்டு போடுறது, அடிபட்டு வர்றது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடந்து வரும்போது அது ஒரு சில இது மனித உரிமை மீறல்கள் நடக்கும் பொழுது, அதாவது காவல்துறை அதிகாரிகளால் நடக்கும் பொழுது சிறைத்துறை அதிகாரிகள் அது எப்படி?
ம் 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 அதான் இப்போ அதை நான் சொல்கிறேன்.
ம்.
இப்போ அப்படி அட்மிஷன் வரும்போது நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னா, முதல்ல அந்த வாரண்ட்டை செக்கப் பண்ணுவோம்.
ஓகே.
அதில் பேர்கள் தப்பாக இருக்கும், அங்க அடையாளங்கள் தப்பாக இருக்கும்.
ம்,
இப்போ அங்க அடையாளங்கள் ஒழுங்காக எழுதியிருக்க மாட்டாங்க.
ம்.
அங்க அடையாளம் ஒன்று எழுதியிருப்பாங்க, அல்லது அங்கே இல்லாமல் இருக்கும். நாங்கள் உடனடியாக அதை பார்த்துட்டு இதை போய் திருத்தி கொண்டுட்டு வாங்க அப்படிம்போம்.
ஓ.
உடனே இவங்க கோவிப்பாங்க, இல்லைங்க இது நீங்கள் பார்த்தது தானேங்க, இது கைதி வேறு கைதியாக இருக்குதுன்னு என்ன செய்வீங்க, பேர் தப்பாக இருக்குது, அங்க அடையாளம் தப்பாக இருக்குது, எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லி அதில் கோவப்படுவாங்க.
ம். ம். ம்.
அதை திருப்பி நாங்கள் இதில் என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், அவங்க வாரண்ட்டை சரியாக பார்க்காமலே வந்துடுவாங்க.
ஓகே.
வாரண்ட்டில் என்ன குறிப்பிட்டிருக்குன்னு பார்க்காம. இங்கே நாங்கள் வந்து குறிப்பாக ஒவ்வொன்றும் பார்க்க வேண்டியது இருக்குது.
ம். நீங்கள் தான் பொறுப்பாகணும் ஒரு கைதிக்கு.
ஆமாம், அப்போ நாங்களும் பொறுப்பாக அதை கரெக்டாக என்ட்ரி பண்ணணும். அப்போ அதை திருப்பி விடுறதுல அவங்களுக்கு கோபமாகும். அதேமாரி அட்மிஷன் எடுத்து வரும்போது பார்த்தீங்கன்னா அவனுக்கு அடிபட்டிருக்கிறான்னு நாங்கள் பார்க்க வேண்டி வரும்.
ம்.
இது இன்னும் சில இதுங்களாம் ஒன்றும் இல்லை எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லுவான். அவனை வேஷ்டியை கழட்டி இப்படி பின்னாடி தானே பட்டக்ஸ் பார்த்தா பட்டை பட்டையாக அடிச்சிருக்கும் போலீஸு. நான் ஒன்றும் இல்லைன்னு சொன்னால் முட்டு அடி அடிச்சுன்னு அவனை இன்னும் இவங்க 2 அடி அடிப்பாங்க.
2 அடி அடி. ம்.
எங்கால் அட்மிஷன் சிறை காவலர் 2 அடி அடிப்பான்.
ம். ம்.
ஒன்றுமே இல்லைன்னு கேட்டதுக்கு அப்படிம்பாங்க. இதில் என்ன அப்படின்னு சொன்னால், சில இடங்கள்ல அட்மிஷன் எடுத்த அன்னைக்கே நாங்கள் எடுத்து உள்ள இப்போ அன்னைக்கே இறந்து போயிடுவோம்.
ஓ, ஓகே.
எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு காவல்துறை காவலர் சொல்லிடுவாங்க.
ஏதாச்சும் சம்பவங்கள் நடந்திருக்குங்களா அப்படி?
நிறைய நடந்திருக்கு. இப்போ ஒரு உதாரணம் என்ன அப்படின்னு சொன்னால், Madurai யில் நடந்தது ஒரு விஷயம். ஒரு நகை கடைக்காரர், அவர் அட்மிஷன் எடுக்கிறோம். எடுத்தோடனே அந்த ஆள், அதாவது குற்றவாளிகள் ஹேபிச்சுவல் குற்றவாளி இருக்கிறாங்க. என்னைக்காவது ஒருத்தர் ஒரு இப்போ நாங்கள் சொல்கிற குற்றவாளி நகை கடைக்காரர் மொத மொத வர்றாரு, First offender.
ம். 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 ம்.
அந்த ஆள் அட்மிஷன் எடுத்து இப்படி ஓரமாக உட்காந்து இருக்கும். கீழே ஒரு பேப்பர் விரிச்சிருக்கு. அந்த பேப்பருக்கு மேலே அவர் காலை வச்சுருக்காரு. அதுக்கு மேலே நீராக வடிஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த காலுக்கு மேலே பேப்பர்லாம் நனைஞ்சிருக்கு, நாத்தம் அந்த இடத்துல.
ம். ம்.
நாங்கள்லாம் வந்து இருக்கும்போது என்னன்னு கேட்டோன்னா, தங்க முலாம் பூசின நகையை விற்றுட்டாரு அப்படின்னு கேஸு, அதனால அடிச்சிருக்காங்க அப்படின்னு.
ம். ம்.
நாங்கள் என்ன செஞ்சோம், அட்மிஷன் எடுத்துட்டோம். எடுத்து உடனே அந்த கைதிகள் அந்த காவலர்கள் மூலமாகவே வந்து வெளி ஆஸ்பத்திரிக்கு டாக்டர் பரிந்துரைப்படி நாங்கள் அனுப்பிடுறோம்.
பிளாக். ஓகே.
அப்போ அவர் வெளியில் எடுத்துகிட்டு போயிடுறார். வெளியில் போய் ஆஸ்பத்திரியில் அட்மிஷன் போடுறார். போன அன்னைக்கே இறந்து போயிட்டாப்புல.
ஓகே.
ஒருவேளை நாங்கள் அட்மிஷன் எடுத்திருந்தான்னு வைங்களேன், நாங்கள் தான் அடித்தது மாதிரி அல்லது போதிய ட்ரீட்மெண்ட் கொடுக்கலங்கிறதுனால இறந்துட்டதான்னு இந்த மாதிரி இருக்கும்.
ம். ம்.
இதே மாதிரி கோவில்பட்டியில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
ம்.
ஒரு அட்மிஷன் எடுத்து இவங்க எடுத்து வந்திருக்காங்க. அடுத்த நாளே ஆள் இறந்துட்டாங்க. போலீஸ்காரங்க கையை விரிச்சிட்டாங்க, ஊமாடி அடிச்சிருக்காங்க, இறந்து ஜெயிலில் தான் அடித்து கொண்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கு இருந்த ஜோசப் குணமணின்னு சொல்லி ஒரு அதிகாரி, அவரை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க.
ம். ஓகே. ஓகே. ம். ஓகே.
அவர் மேலே கிரிமினல் ஆக்ஷன் எடுத்தாங்க.
இல்லை, இப்போ ஒரு கைதி வந்து சிறைக்குள்ள அது இயற்கை மரணமோ இல்லை அது எதிர்பாராத மரணமோ நடந்துச்சு அப்படின்னா அதுக்கான ப்ரொசீஜராக என்ன நடக்கும் அது?
இல்லை, இப்போ வந்து உள்ள ஒரு கைதிகளை வந்து ஜெயிலில் வந்து ஒரு கைதி இறந்துட்டாப்புலன்னா நாங்கள் ஆர்டிஓ என்கொயரி கண்டிப்பாக நடக்கும். அவர் ஜெயிலில் கஸ்டடியில் இருந்து இறந்துருக்கார் அப்படின்னு சொன்னால் ஜெயிலுக்குள்ளே இறந்ததாக பெரும்பாலும் கணக்கு காட்ட மாட்டாங்க. வெளியே ஆஸ்பத்திரிக்கு கொண்டுட்டு போகிற வழியில் இறந்ததாக அல்லது அங்கே ஆஸ்பத்திரியில் இறந்ததாக தான் அது பண்ணுவேன். அப்போ அது சம்மந்தமான ஒரு என்கொயரி, ஆர்டிஓ என்கொயரி ஒன்று நடக்கும். அந்த என்கொயரியிலுக்கு நாங்கள் பதில் சொல்லி ஆகணும். அதில் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி சொல்லணும். கைதிகள்கிட்டையும் விசாரிப்பாங்க. அந்த பிளாக்கில் உள்ள கைதிகள்கிட்டையும் விசாரிப்பாங்க. ஜெயிலில் பொதுவாக விசாரிப்பாங்க. டாக்டரோட ரிப்போர்ட் என்னன்னு பார்ப்பாங்க. இது எல்லாத்தையும் பார்த்து தான் இது பண்ணுவாங்க. இப்போ சாத்தான்குளம் பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அட்மிஷன் எடுத்து அந்த காயங்கள் எல்லாமே பதிவு செஞ்சுருக்கிறாங்க.
ம்.
உடனடியாக ஆஸ்பத்திரிக்கு அனுப்பியிருக்க முடியும். ஏன் அனுப்ப முடியாமல் அன்னைக்கு சூழல் இருந்திருக்கு அப்படின்னு சொன்னால், அன்னைக்கு எடுத்த கோவில்பட்டி ஜிஹெச்சில் இருந்து அவங்க காமிச்சு அந்த டாக்டர் தான் எழுதியிருக்காரு.
அது ரிப்போர்ட் வாங்கியிருக்காங்க.
அவருக்கே நாங்கள் திருப்பி அனுப்ப முடியாது.
முடியாது. ஆ ஆ ஆ.
அவர் ஜெயிலுக்கும் அவர் தான் டாக்டர். இவங்க என்ன செஞ்சிருவாங்க, போலீஸ்காரங்க கைதி அரெஸ்ட் பண்ணி அடிச்சிருப்பாங்க. அடி வலுவாக விழுந்திருக்கும். சட்டையை போட்டு வந்து ரிமாண்ட் பண்ண போகும்போது நீதிபதி கிட்ட சொல்லிடுவாங்க, அடித்தாங்கன்னா இல்லைன்னு சொல்லிடு, இல்லைன்னா உனக்கு சரிங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம். ஆ ஆ. ம்
அங்கே நீதிபதி அவர் அங்கேருந்து கேட்க மாட்டார். அவர் எங்களை மாதிரி பார்க்க மாட்டார். அங்கேருந்து பேர் என்ன இதெல்லாம் கேட்பாங்க. எதாவது அடித்தாங்களா அப்படின்னா இல்லைங்க அப்படின்னா சரின்னு சொல்லி அவர் பார்க்காம அனுப்பி விட்டுருவார். ஒருவேளை நடக்க முடியாமல் மாவு கட்டு எதுவும் போட்டிருந்தாங்கன்னா அதை எழுதலாம். ஊமடி அடிச்சிருந்தா சொல்ல மாட்டாங்க. இவரும் அதை ரிமாண்ட் பண்ணுவார். இப்போ அவர்கிட்ட இருந்து அங்கே வந்துருச்சா, அல்லது டாக்டர்கிட்ட கொண்டு போய் நிப்பாட்டுறாங்கன்னு அதை முதல்ல டாக்டர்கிட்ட விட டாக்டரும் அதை என்னன்னு தான் பார்த்துட்டு இவங்களுக்கு வேண்டிய டாக்டர்னா போலீஸ் ஆஃபீஸர் சொல்லியிருப்பார், எங்கள் பசங்க வராங்க அதை அனுப்பி விடுங்க அப்படின்னு. இப்போ உடம்புக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படின்னு, இல்லை. நெஞ்சு வலிக்குதா? இல்லை. வேறு ஒரு தொந்தரவு இருக்கா? இல்லை அப்படின்னு. எதுவும் அடித்தாங்களா? இல்லை சார்னு சொல்லி எல்லாத்தையும் எழுதி அவர் இது பார்த்துருக்க மாட்டார். இப்போ எங்ககிட்ட வந்தால் நாங்கள் அப்படி கேட்க மாட்டோம். நாங்கள் பார்ப்போம் இல்லையா, ஒரு கைதியை பார்க்காம நாங்கள் அட்மிஷன் எடுக்கவே மாட்டோம்.
ம் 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 ம். ஓகே. இல்லை, எனக்கு உங்ககிட்ட அந்த கேள்வி கேட்கலான்னு தோணுது. மற்ற அதிகாரிகள் கேட்கறத விட விசாரணை படம் வெளிவந்தது, அது வந்து சிறைவாசியான சந்திரகுமாரோட வாழ்க்கையை அடிப்படை பண்ணுறாங்க.
ம் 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 ம்
ஸோ அந்த படத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு உங்களோட மன ஓட்டங்கள், ஏன்னா மற்ற அதிகாரிகள் பார்க்கணும்னா அது ஒரு தப்பான படமாகவோ அல்லது இது இப்படி பண்ணக்கூடாதுன்ற விஷயங்களாவே பேசுவாங்க இல்லையா?
ம்
எனக்கு நீங்கள் இவ்வளோ ஓப்பனப்பாக பேசும்போது எனக்கு உங்ககிட்ட அதை பற்றி ஒரு இன்டர்வியூ தோணுது.
இல்லை, அது முற்றிலும் சரி. அது அதுவும் விசாரணை போகலாம் அப்படியே எடுத்திருக்கிறதாக தான் சொல்லியிருக்கேன்.
விசாரணை படத்தை நீங்கள் எந்த மாதிரி முறையில் அணுகுனீங்க? ம் ம்
இதை காட்டிலும் கூடுதலான உரிமை மீறல்கள்லாம் நிறைய இடங்கள்ல நடந்துக்கிட்டு இருக்கிறது தான் உண்மை.
ம் ம்
அது இது மாதிரி நிறைய சாத்தியம் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. வந்து சாத்தான்குளம் ஒன்று சாட்சி தானே அது.
ம் இது பண்ண
ஆமாம், இது வந்து சில இடங்களில் வந்து சரின்னு படும். பெரிய சமூக விரோத செயலாக இருப்பான், அவனுக்கு கொஞ்சமாவது நம்ம எதிர்வினை ஆற்ற வேண்டியிருக்கும்.
ம் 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 ம்
அப்படி இதுகளில் ஒன்றும் இது பண்ண வேண்டியது.
ம்
சட்டப்படி பார்த்தோன்னா நம்ம எதிர்வினை ஆற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. என்ன இதுவோ அதை தான் நம்ம செய்யணும். ஆனால் சில இடங்களில் இப்போ உதாரணத்துக்கு நானே அந்த மாரி ஒரு இதுக்கு ஆகியிருக்கேன், ஆளாகியிருக்கேன்.
ஓ, எப்படி அது என்ன?
இப்போ நீங்கள் எங்க கூட பேசும்போது வந்து உங்கள்கிட்ட நிறைய மனிதாபிமானம் உள்ள மாதிரி தெரியுது.
ஆ
சில இடங்களில் உணர்ச்சி மேலிட சில நடவடிக்கை. அதுக்கு ஒரு உதாரணம் ஒன்று சொல்கிறேன்.
ஆ
என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு கைதியை வந்து அட்மிஷன் எடுக்கிறோம். அவன் ஒரு ஆட்டோ டிரைவர். ஆட்டோ டிரைவர்னால் கொஞ்சம் வசதியான, அவங்க ஒய்ஃபெல்லாம் நல்லா வேலை பார்க்கக்கூடியவங்க. இவன் ஆட்டோ ஓட்டுறவன். இவன் வந்து கான்வென்ட்டில் படிக்கிற பிள்ளைகளை வந்து ஆட்டோவில் போய் ஸ்கூலில் கொண்டு போய் இறக்கி விடுற மாதிரி ஒரு லோடு ஏற்றி போகிற அப்படி கொண்டு போயிருக்கான்.
வேலை
அப்படி அவன் அந்த பிள்ளைகளை ஒரு பிள்ளைய வந்து இவன் வந்து
எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டான்.
ஆமாம் வன்புணர்வுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கான். அது எப்படியோ தெரிஞ்சு அந்த பிள்ளைய அனுப்பலை வீட்டு.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் 2-3 நாளாக வரணும்னு அவங்க சொல்லாமலே இருந்திருக்காங்க. அந்த ஆட்டோ டிரைவர் வந்து அவன் அந்த பொண்ணோட ஒரு நாள் வந்து என்னம்மா அவன் அனுப்பலையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க போலீஸில் அங்கங்கே கம்ப்ளைண்ட் பண்ணி அதுக்கப்புறம் போக மாட்டேன்னு அந்த புள்ள சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் என்னென்னு விசாரிச்சிருக்காங்க.
காரணம் விசாரிச்சு.
அதுக்கப்புறம் போலீஸ் ஆஃபீஸர் தனியாக கூப்பிட்டு ஒரு லேடி ஆஃபீஸர் கேட்கும்போது என்னென்ன பண்ணுனாப்புலன்னு அந்த ஆட்டோ சொல்லியிருக்காங்க. நாங்கள் அட்மிஷன் வந்து எடுக்கும்போது இவன் கொஞ்சம் டீசெண்டான ஆளாக இருக்கான். நான் தான் அட்மிஷன் ஆஃபீஸர்.
ஓகே. ம்
அப்போ பேர் எல்லாத்தையும் கேட்டேன், அவன்கிட்டையும் கேட்டேன். அவன் ரொம்ப டீசெண்டான இதாக சொன்னான். ரொம்ப ஒழுக்கமான மாரி தெரிஞ்சான். நான் சரின்னு சொல்லி அதை எடுத்து கொடுத்தேன். அட்மிஷன் கொண்டு வந்து ஒரு WPC, ஒரு உமன் பிசி தான் வந்தாங்க.
ம்
ஆனால் நான் அந்த உமன் பிசி அட்மிஷன் எடுத்து அவனை உள்ளே போனதுக்கப்புறம் இவங்ககிட்ட கேட்டேன், ஆள் பார்க்குறதுக்கு டீசெண்டாக இருக்காப்புல, என்ன நடந்தது அப்படின்னு. வெளியில் சொல்ல முடியாது சார், அவ்வளோ அநியாயம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கல அப்படின்னு சொன்ன உடனே அந்த என்னன்னா இந்த புள்ள வந்து அந்த என்கொயரி ஆஃபீஸர்கிட்ட சொல்லியிருக்காப்புல, இந்த அங்கிள் தான் என்னை ஜட்டியெல்லாம் கலட்ட சொன்னார், எனக்கு மிட்டாயெல்லாம் கொடுத்தாரு அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கு.
ஓகே.
எனக்கு கேட்டோன்னா சரின்னு சொல்லி உள்ளே போனேன். உள்ளே போய் எந்திரா அப்படின்னு எந்திரிச்சான். என்ன என்ன கேஸுடா அப்படின்னு. அப்போ சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக பேசினா அது ஏதோ யோக்கியம் மாரி.
ஓகே.
எனக்கு அவங்க இவங்க சொன்னதை கேட்டோன்னு எனக்கு இது ஓங்கி ஒரே குத்து குத்துனா இந்த புருவத்தில் 4 தையல் ஆகிப்போச்சு ஒரு குத்துல.
ஆஹா. ம்.
அந்த டைல்ஸ் பூராமே ரத்தமாகி போச்சு.
போல போல ரத்தம்.
இப்போ இது உணர்ச்சி வசப்பட்டு நம்ம அடிச்சிட்டோம்.
ஆஹா.
ஆனால் அதுக்கு தையல் எங்கள் சக இன்னொரு அதிகாரி இருந்துட்டு எங்க அப்படி அடிச்சிட்டிங்க அப்படின்னாப்புல. அதுக்கப்புறம் அடுத்த நாள் எங்கள் அதிகாரி இருந்துட்டு எங்ககிட்ட சொன்னார், ஒரு இதில் உணர்ச்சி வசப்பட வேண்டிய நான் இப்படியெல்லாம் அடிக்கக்கூடாதுங்க அப்படின்னு எனக்கு சொன்னார்.
ஓகே.
அப்போ இது நடக்கக்கூடிய விஷயந்தான்.
ம்.
ஆனால் இப்போ இந்த சாத்தான் குளத்துக்கு இதெல்லாம் அப்படியெல்லாம் பொறுத்து அப்படி ஒரு குற்றம் கிடையாது, அப்படி அடிக்க வேண்டியதில்லை.
முடியாது.
இப்படி சில சம்பவங்கள் நடந்துடும்.